Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. என்னதான் கடைகளில் போய் மிளகாய்த்தூள் வாங்கி குழம்பு வச்சாலும் வீட்டில் அரைச்சி செய்கிற குழம்பு மிளகாய்த்தூளுக்கு ஈடே ஆகாதுன்னு சொல்லலாம். கறி குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, புளிக்குழம்பு, கார குழம்புன்னு எல்லா குழம்புக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான மிளகாய்த்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல 50 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு 25 கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோம்பு அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு 25 கிராம் கரெக்டாக இருக்கும். அடுத்து மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்லா வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்து நல்லா காய விடுங்க. அண்ட் இந்த சில்லற ஜாமானுக்கு ஏற்ற மிளகாய் மல்லியோட அளவு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மிளகாயோட அளவு பார்த்திங்க அப்படின்னா சிவப்பு மிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். அண்ட் இது கூடயே வந்து மல்லி பார்த்திங்க, அதாவது காஞ்ச கொத்தமல்லி தனியாக விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். இதே அதிக குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா 2 கிலோ மல்லி, 1 கிலோ மிளகாய், மற்ற அந்த சில்லற ஜாமான் எல்லாமே வந்து அப்படியே டபுள் ஆக்கிக்கணும். ஸோ இப்போ 25 கிராம் எடுத்திருக்கீங்கன்னா 50 கிராம் ஆக்கிக்கோங்க. 50 கிராம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது 100 கிராம் ஆக்கி அந்த மாதிரி தான் வந்து அரைக்கணும். ஸோ இது எல்லா பொருளையுமே வந்து நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து எல்லா குழம்புக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்போட சுவையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து அரிசி வெந்தயம்லாம் சேர்ப்பாங்க, பட் நாங்கள் அந்த மாதிரி சேர்க்க மாட்டோம். பட் இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.